வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கேப்டன்சிக்கான ஒரு டாஸ்க் வந்துட்டு நடக்குது. அது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா போன வாரம் வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி அண்ட் SACHANA இவங்க ரெண்டு பேருமே பெஸ்ட்ல வந்துட்டு நல்லபடியா பெஸ்ட் நாங்க தான் பெஸ்ட் போன வாரம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு பேரை வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு டாஸ்க் தான் இப்ப நடக்குது. என்ன டாஸ்க்னு பாக்குறதுக்கு முன்னாடி வந்து இல்ல யாரு ஜெயிச்சாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அதை மட்டும் ப்ளீஸ் பண்ணிருங்க. இப்போ எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு டாஸ்க் வந்து நம்பர் பிளேட், இப்போ வண்டியோட நம்பர் பிளேட் இருக்குங்களா, அந்த ஒரு நம்பர் பிளேட் மாதிரி வந்து நிறைய வந்து வச்சிருப்பாங்க. அது நிறைய இது வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? டிஸ்பிளேல வந்து அந்த ஒரு டிவில வந்து அந்த ஒரு நம்பர் பிளேட் காமிப்பாங்க. கிட்டத்தட்ட கீழே ஒரு 30-40 நம்பர் பிளேட் கிடக்கும். அந்த டிவில வந்து அந்த ஒரு நம்பர் பிளேட் காமிப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு அந்த நம்பர் பிளேட்டை யார் முதல் தேடி எடுத்து வந்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். அந்த மாதிரி வந்து நிறைய பாயிண்ட் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 ரவுண்ட் நடந்துச்சு. 10 ரவுண்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட சாச்சனாவும் 5 பாயிண்ட் எடுத்திருக்காங்க, நம்ம ஜெஃப்ரி 5 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. என்னடா அது டிராவா போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸே ஒரு கன்ஃபியூஷன். ஆனா ஏன்னா ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டாங்க. அதுவும் வெளியில வந்துட்டு கோவா கேங் Jackqulin, ரயன், சௌந்தர்யா அவங்க 3 பேருமே வந்து ஐயோ SACHANA தோக்கணும், SACHANA தோக்கணும், ஜெஃப்ரி ஜெயிக்கணும், ஜெஃப்ரி ஜெயிக்கணும், SACHANA தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய மைண்ட் செட் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து இருந்துச்சு. ஐயோ நம்ம SACHANA எடுக்கும்போது ஐயோ அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி எடுக்கும்போது வந்து ஐயோ அப்படிங்கிற மாதிரி வந்து கைத்தட்டுறதெல்லாம் வந்து பார்க்க முடிச்சு. அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன், அவங்க பண்ற அந்த ஒரு ஆக்டிவிட்டி அதை பார்க்கும்போதே நல்லபடியா தெரியுது நீங்க யாருக்கு மாதம் சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது அப்படிங்கிறது நல்லா ஒரு சூஸ் பண்ணியிருந்தாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து லாஸ்ட்ல ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து ஈக்குவல் பாயிண்ட் இருக்கனால வந்து யாரு கேப்டன் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கறனால வந்து இன்னொரு க்ளூ வந்து கொடுக்குறாங்க. எப்படின்னா நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு நம்பர் சொல்லுவேன், அதை 2 டைம் சொல்லுவேன். ஓகேங்களா? அது ஒரு 2 டைம் சொல்லுவேன். அந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த நம்பர் பிளேட் போயிட்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. சொல்லும் போது வந்துட்டு எல்லாருமே அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு தாட்டி BIGG boss சொல்றாரு, ரெண்டாவது தாட்டியும் BIGG boss வந்துட்டு சொல்றாரு. சொல்லும்போது நல்லா அனலைஸ் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து நல்லா மும்முரமா சொல்லியிருக்காங்க. ஜெஃப்ரி ஒரு பக்கம் சொல்றாரு, ஆனா SACHANA வந்து பக்கத்துல ஜெஃப்ரி பக்கத்துலேயே சொல்லியிருக்காங்க. அதான் வந்து பார்க்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே அட் டைம்ல வந்து மறுபடியும் 2 டைமே சரி மறுபடியும் டிராவ் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேருமே அட் டைம்ல வந்து அந்த ஒரு நம்பர் பிளேட் பாத்துட்டாங்க. கரெக்டா வந்து சாச்சனாவும் எடுக்க போறாங்க, நம்ம ஜெஃப்ரி கரெக்டா எடுக்க போறாரு. டக்குன்னு ஜெஃப்ரி வந்து கையை மூவ் ஆன் ஸ்பீட் ஆக்கி விட்டு டக்குன்னு அதை எடுத்துறாரு. இதான் வந்துட்டு இப்போ ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு நடந்த ஒரு மும்முரம். இதை பார்க்கும்போது வந்துட்டு இந்த வாரம் கேப்டன் எப்படா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்துட்டு மக்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. இதுவும் SACHANA போயிருந்தாங்கன்னா இன்னும் செம்மையா இருந்திருக்கும் தான் தோணுது. அண்ட் இந்த கோவா கேங் வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி வந்துட்டு ஜெயிச்சாங்க. இனிமே கோவா கேங்க்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குமோ அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஜெஃப்ரி ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஜெஃப்ரி நினைச்சாரோ இல்லையோ கோவா கேங் நல்லா நினைச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு ஒரு நல்ல உள்ளங்கள் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கோவா கேங்க்கு மேபி வந்துட்டு அது நல்ல உள்ளங்களா இல்ல அது எப்படிப்பட்ட உள்ளங்கள்னு எனக்கு சுத்தமா புரியல. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு 10% வந்து நல்ல உள்ளங்கள் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் அவங்கள பத்தி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த வாரத்தோட கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜெஃப்ரி வந்து கேப்டன் ஆயிட்டாப்ல. இதுக்கப்புறம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நானும் அப்டேட் பண்றேன், லைவ்ல சில் பண்றோம், வெயிட் பண்றோம். டாடா.